Karthigai மாத பிறப்பையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஐயப்ப கோயிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சபரிமலைக்கு மாலை அணிவித்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சித்தார்த் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். சித்தார்த், இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
Kerala மாநிலத்தில் உள்ள சபரிமலை Ayyappan கோயிலில் ம- மகரம் மற்றும் மண்டல பூஜைக்காக ஆண்டுதோறும் கார்த்திகை முதல் தை மாதம் நடை திறக்கப்படும். இந்த மாதங்களில் அஹ், நா- நாடு முழுவதிலும் பக்தர்கள் மாலை அணிவித்துக் கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விர- விரதம் இருந்து Ayyappan ஐ தரிசிக்க சபரிமலை செல்வது வழக்கம். அதன்படி கார்த்திகை மாதத்தின் முதல் நாளான இன்று ஐயப்ப பக்தர்கள் அஹ், சபரிமலைக்கு செல்ல மாலை அணிவித்து தங்களது விரதத்தை துவக்கினர். அஹ், இந்த நிலையில புதுச்சேரியில் உள்ள வெவ்வேறு பல்வேறு கோயில்களில் பக்தர்கள் மாலை அணிவித்து தங்கள் விரதத்தை துவக்கியுள்ளனர். அஹ், குறிப்பாக புதுச்சேரி கோவிந்த சாலையில் உள்ள Ayyappan கோயில் கோயிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஐயப்ப சரணம் முழங்க குருசாமியின் கைகளால் மாலை அணிவித்துக் கொண்டனர். மனிஷா.
சித்தார்த், தகவல்களுக்கு நன்றி.